இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேச்சு திறமை தாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி அசால்ட்டா தீர்த்து வைக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். யாருக்காவது பிரச்சனை சமரசம் செய்யணும்னா மொத ஆளா கூப்பிடுங்கன்னு யாரும் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசிக்காரங்க தாங்க. இவங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுங்கன்னு சொன்னா போதுங்க, அதை சமரசமா முடிச்சு தரக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க. அதே மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பானவங்கன்னு சொல்லலாங்க. சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்க மட்டும் இல்லாம பாசிட்டிவான விஷயம் பேசக்கூடியவங்களும் இவங்க தான், பாசிட்டிவான சிந்தனையை இருக்கக்கூடியவங்களும் இவங்கன்னே சொல்லலாங்க. யாராவது தப்பா பேசினாலோ கஷ்டமா கஷ்டப்படுற மாதிரி வார்த்தை பேசினாலோ இவங்களுக்கு பிடிக்காது, அந்த இடத்துல இருந்து விலகிடுவாங்க. தோற்றத்தை பார்த்தாலும் அப்படிதாங்க, கவர்ச்சியான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க, அழகான தோற்றங்கிறது இருக்கும். பேச்சுல எப்படி மென்மையோ அதே மாதிரி தோட்டத்துல அப்படிதான். அதனாலதான் இந்த ராசிக்காரங்கிட்ட எல்லாருமே எளிதில் கவர்ந்து இயல்பா பழகக்கூடிய தன்மை இருக்கும். இவங்களுமே யார்கிட்டயுமே பெரும்பாலும் இவங்களுடைய ஒரு உயர்வு தாழ்வை காட்டிக்க மாட்டாங்க. எல்லாருமே சமம்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. எல்லார்கிட்டையுமே சகஜமா பழகக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. காதல் கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தான் இந்த ராசிக்கு அதிபதிங்கிறதால இவங்க கிட்ட எப்பயுமே காதல்ங்கிறது நிறைஞ்சிருக்குங்க. அதாவது அன்புங்கிறது நிறைஞ்சிருக்கும். வாழ்க்கையை ரசிச்சு வாழ தெரிஞ்சவங்க, இயல்பா வாழ தெரிஞ்சவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இயற்கையை ரொம்ப நேசிப்பாங்க. நண்பர்கள் சுற்றத்தாரோட கூடி வாழணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பயுமே இருக்குங்க. நகைச்சுவை உணர்வும் அதிகம் தான். அதே மாதிரி எங்க இடத் இவங்க எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடம் கலகலப்பாக தான் இருக்கும். தப்பான வழிக்கு போறதில்ல. யாராவது தப்பான வழிக்கு போனாலுமே இவங்க மனசுக்கு நெருக்கமானவங்களா இருந்தா நல்லது எது கெட்டது எதுன்னு எடுத்து சொல்லக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களை சகோதரர்களா, வாழ்க்கை துணையா, காதலரா, குடும்பத்துல ஒரு உறுப்பினரா இருந்துட்டா உண்மையான தூய்மையான அன்புங்கிறது இவங்க கிட்ட நீங்க பெற முடியும். அதே மாதிரி இவங்க கிட்ட நீங்களுமே தூய்மையான அன்பை கொடுத்துட்டா உங்களை விட பாக்கியசாலிங்கிறது யாருமே இல்லைன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், அதுவுமே இந்த நேரம் இந்த வழிபாடு செஞ்சுக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதுதான். பெரும்பாலும் ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு வழிபாடும் ஒரு சிறந்ததா இருக்கும். அந்த வகையில துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல இந்த வழிபாட்டை செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், வழிபாட்டு முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையை நீங்க இந்திரலிங்கத்தை வழிபாடு செய்ய பாருங்க. வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்லயோ பிரதோஷ நாட்கள்லயோ நீங்க முடிஞ்சா திருவண்ணாமலை திருத்தலத்துல போய் நீங்க கிரிவல பாதையில இருக்கக்கூடிய இந்திரலிங்கத்தை வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா வீட்டிலேயே கூட பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்திலே கூட தீபம் ஏற்றி, பெரும்பாலும் லிங்க வழிபாடு வீட்டுல செய்ய பயப்படுவாங்க. ஆனா அதுக்கு முறையா பூஜை செஞ்சாதான் நீங்க லிங்க வழிபாடு செய்யணும். அப்படி இல்லைன்னா கூட தீபம் ஏற்றி இந்திரலிங்கத்தை மனதார நீங்க மனதுல நிலைநிறுத்தி நீங்க தொடர்ந்து நேரத்துல வழிபாடு செய்ய பாருங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் சிறப்பான பலன்கிறது இந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. அந்தந்த ராசிக்குரிய லிங்க வழிபாடு செய்யறது ஒரு வகையில சிறப்புனாலுமே இந்த நேரம் துளாராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில நல்ல பலன் கிடைக்கணும்னா இந்திரலிங்கத்தை நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு.
வரக்கூடிய கார்த்திகை தீபத்திலேயாவது நீங்க தொடர்ந்து போய் திருவண்ணாமலை திருத்தலத்துல இருக்கக்கூடிய இந்த இந்திரலிங்கத்தை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும்னு சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாட்டை மறந்துடக்கூடாது. குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். நல்ல வர்ணம் அமையக்கூடிய யோகங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த நேரம் துளாராசிக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு, கிரகங்களோட அமைப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதம் தான். தடம் முழுமையா விலகுது, அடுத்தடுத்து நல்ல பலன் கிடைக்குது. சுபகாரியம் நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை தொடர்ந்து செய்ய பாருங்க, கைகூடி வரும், கை மேல பலன் கிடைக்கும். நீங்க இறங்குற எல்லா காரியம் வெற்றி தாங்க. மனசுல பயம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம். இந்த நேரம் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க, சிறப்பா இருக்குது. மனசுல ஒரு குழம்பு இருந்தீங்கல்ல, அந்த குழப்பம் நீங்கும், சிக்கல் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். குடும்பத்துல இருந்த சிக்கல் கூட இதுக்கு முன்னாடி எல்லாமே குடும்பத்துல என்னதான் கணவன் மனைவி ஒத்துமையா இருந்தாலும் ஒரு நிம்மதிங்கிறது இருந்திருக்காது. ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு கொடுத்துருக்கும். அந்த பாதிப்பு நீங்குது, சந்தோஷம் அதிகரிக்கும். வண்டி வாகனம் மாற்றம் நிகழக்கூடிய நேரம், மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் தான். நீங்க எதிர்காலத்தை நினைச்சு பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் உங்க ராசி அதிபதி அதாவது சுக்கிரனோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே ரொம்ப நாளா உங்க மனசுல இருந்த பல ஆசைகள் நிறைவேற்றி தரக்கூடிய வாய்ப்பா தான் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் அஸ்திவாரத்தை சரியா செஞ்சா போதும். ஒரு முறைக்கு பல முறை அஸ்திவாரம் சரியா போட்டீங்கன்னா இனி வரக்கூடிய எதிர்காலம் மென்மேலும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். வேலையிலுமே மனசை ஒருநிலைப்படுத்த பாருங்க. மனசை என்ன சொல்ல வராங்கிறத வேலையில சரி வீட்லயும் சரி அவங்க மனசு புரிஞ்சுக்கிட்டாலே பாதி விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் நல்லது தாங்க. குடும்பத்துல கொஞ்சம் குழப்பம் இருக்குதான், ஆனாலுமே இந்த நேரம் பெருசா பாதிப்பு இல்லை. ஆனா இந்த அண்ணன் தம்பிக்குள்ள மட்டும் கொஞ்சம் பஞ்சாயத்து மாதிரியான விஷயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வழியிலுமே கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே பிள்ளைகள் வழியில நீங்க என்னதான் கவனம் கொடுத்தாலும் நீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணாதான் இருந்திருக்கும். அந்த நிலைமை மாறுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க ராசிக்கு தனாதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்துல வர்றாரு. நீங்க எந்த துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் வெற்றி கிடைக்குங்க. எதிர்கருத்து இருக்கக்கூடியவங்க கூட உங்க நிலையில இந்த நேரம் இணக்கமா தான் நடந்துக்குவாங்க. குடும்ப முன்னேற்ற சிறப்பு, கொடுக்கல் வாங்கலையும் பாதிப்பு இல்லை. இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்குது. வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துட்டாலும் நல்ல பலன் தாங்க. வருமானமும் இந்த நேரம் உங்களுக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி புத சுக்கிர யோகம், புத ஆதித்ய யோகம் உருவாகக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. உங்க ராசிநாதனே உங்க ராசிக்கு வர்றது ஒரு வகையில யோகம் தான். உடல்நலம் சீராகும், செல்வ நிலை உயரும், சொந்த பந்த வகையில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். அரசு வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடியவங்களுக்குமே அது கைகூடி வரக்கூடிய நேரம் தான். பொதுவா இந்த நேரம் தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு நன்மை காத்திருக்குது. நிறைய ஆதரவு தரக்கூடிய நேரம் தான். குடும்பத்துல குடும்ப சும குறையும். கூட பிறந்தவங்க வகையில பாதிப்பு இல்லைனாலுமே தொந்தரவும் அவங்களுக்கு இந்த நேரம் இல்லைன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் வியாபாரம் வர்றப்ப சந்தை நிலவரம் இந்த நேரம் கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருக்கும். அதாவது சந்தை நிலவரத்தை நீங்க கவனிக்கணும். கடுமையான உழைப்புக்கு உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலுமே நல்ல லாபம் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டிருப்பீங்களே, அவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. ஆனா புதுசா முதலீடு செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டாம். மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது இந்த நேரம் ஒரு வகையில உங்களுக்கு நல்லது நிலைமை. இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அதே மாதிரி எதை செய்யறதா இருந்தாலும் முன்கூட்டியே கொஞ்சம் யோசிச்சு பா செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது.
கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு தான். ஆனால் பெரும்பாலான கிரகம் சாதகமா இல்லை. அதனால மற்ற கட்சிக்காரங்க கிட்ட கொஞ்சம் பழகுறப்ப ஜாக்கிரதையாக தான் இருந்துக்கணும். மாற்று கட்சி தலைவர்கிட்ட அடிக்கடி பேசுறதை தவிர்த்துக்கங்க. மாணவர்களுக்கு இந்த நேரம் அற்புதங்க. ஏன்னா புதன் பகவான் சாதகமா இருக்கிறாங்க. படிக்க உட்கார்ந்தாலும் இதுக்கு முன்னாடி ஒரு சோர்வா இருந்திருக்கும், ஒரு ஒரு தூக்கம் தான் அதிகமா வந்திருக்கும். ஆனா இந்த நேரம் அப்படி இல்லை. எந்த அளவுக்கு படிப்புல கவனம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் தான். முடிஞ்ச வரைக்குமே நண்பர்கிட்ட அதிகமா சந்திக்கிறது, வெளியிடத்துக்கு போகிறது, அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா எதிர்காலத்துக்கு நல்லது. இந்த நேரம் நீங்க போடக்கூடிய அஸ்திவாரம் இனி அடுத்தடுத்த நாட்கள்ல உங்களுக்குமே சிறப்பு தான். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த காலகட்டங்கள்ல நீங்க விவசாய பணிகளை இரவு நேரத்துல கடைபிடிக்கிறது வேண்டாம். ஏன்னா விஷச்சந்துக்கள் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய கடனை அடைச்சிட்டாலே போதும் நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம் தான். கால்நடை வழியில கொஞ்சம் செலவு இருக்குதுங்க. அதனால கால்நடை பராமரிக்கக்கூடியவங்களா இருந்தா கொஞ்சம் அதுங்களுடைய உடல்நிலையில கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் நேரம் இருக்கும். அதனால ஆரம்பத்துல இருந்தே செலவெல்லாம் கொஞ்சம் நீங்க இந்த நேரம் கட்டுப்படுத்த பாருங்க. புதுசா கடன் வாங்குறதை தவிர்த்துட்டாலே பாதி பிரச்சனை இல்லை. பெண்களா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. கொஞ்சம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வேலை சுமை அதிகமா இருக்கும். அதுவே வெளியில வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தா இன்னுமே கொஞ்சம் உங்களுக்கு சூழ்நிலை ஒரு கடினம்னு சொல்லலாம். அதனால தப்பு எங்கேயும் நடக்காம இருக்கணும்னா நேரம்னாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. வேலையில கண்ணு கருத்துமா இருக்க பாருங்க, சிறப்பா இருக்குது. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலுமே இந்த நேரம் சிறப்பு தான். ஆனா வரன் அமையறது கொஞ்சம் இந்த நேரம் தடையா இருக்கும். அவசரப்பட்டு வரனை தேர்ந்தெடுக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்ன காரியம் செஞ்சாலும் கொஞ்சம் சிந்திச்சு நிதானமா செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், துளாராசி அன்பர்களுக்கு இந்த முன்னவங்க வழிபாடு, குலதெய்வ வழிபாடுங்கிறது நீங்க எப்பயுமே செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். கூடவே இந்த நேரத்துல இந்த வழிபாடு செய்ய பாருங்க. அதாவது நவகிரகங்கள்ல இந்த நேரம் ராகுக்கும் கேதுக்கும் நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. அதாவது நாக வடிவத்தை இந்த நேரம் நீங்க வழிபாடு செய்யறது நல்லதுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது ஒரு விஷயம் நீங்க உங்க வாழ்க்கையில தப்பு செஞ்சிருந்தா கூட இந்த காலகட்டங்கள்ல என்னதான் கிரக அமைப்பு இருந்தாலும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அப்படிப்பட்டவங்க இந்த நேரத்துல நீங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வம், அதுவுமே நாக தேவதையை நீங்க வழிபாடு செய்யறது நல்லதுதான். நவகிரகத்துல ராகு கேதுக்கு வழிபாடு செய்யறது நல்லதுதான். அதே மாதிரி நீங்க நாக தெய்வத்தைக்கு உங்களால வழிபாடு செய்ய முடியல, வீட்டுக்கு பக்கத்துல நாக தேவதை இல்லைன்னா கூட இந்த அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கோ இல்லைன்னா வேப்ப மரத்தடியில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கோ தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு எல்லாமே இந்த காலத்துல குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. இல்லைன்னா பிறக்கிற குழந்தைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு, நோயில விழுந்துருது, பிள்ளைகள் வழியில பாதிப்பு, குடும்பத்துல ஒரு பிரிவு, ஏதாவது ஒரு வகையில ஒரு குறைபாடு இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல நீங்க உங்க குலதெய்வ வழிபாடு செஞ்ச பின்னாடி நீங்க இந்த தெய்வங்களுக்கு, அதாவது இந்த தெய்வங்களுக்கு நீங்க தீப ஏற்றி வழிபாடு செய்கிறது கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலும் பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தை நீங்க செய்ய பாருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த விஷயத்தை நீங்க செய்யறதும் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பை உண்டுன்னு சொல்லலாங்க. அப்படி நீங்க வழிபாடு செய்யறப்ப சக்கரை பொங்கல் படையிலிட்டு கற்பூர ஆரத்தி எடுத்து மனதார பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சகல தோஷமும் நீங்க கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான நேரம் தாங்க. வீரங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. அதனாலேயே சில சங்கடமும் இருக்கும். வீரம் ஒரு பக்கம் இருந்தாலுமே விவேகம் அதை விட முக்கியம். அதனால யோசிச்சு செய்ய பாருங்க. சொத்து விவகாரத்துல பாதிப்பு இல்லை. தாய் வழி சொந்த பந்தத்துல ஒரு நல்ல பலன் தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே கணவனுடைய அன்பு கூடும். ராசநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே இருக்கிறதால பணப்புழக்கத்தை எப்படியாவது ஒரு வகையில கொண்டு வந்துருவீங்க. குருவோட பார்வை இருக்கிறதால இந்த நேரம் இழுபறியா இருந்த வேலை கூட நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலையும் பாதிப்பு இல்லை. மண் சார்ந்த தொழில், மண் சம்பந்தப்பட்ட விஷயம் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தன்னம்பிக்கையோடு இருங்க. ஒவ்வொரு வேலையிலையும் கவனம் கொடுத்தீங்கன்னா இந்த நேரம் எல்லாமே நல்லதாக தான் முடியும். பிரச்சனை ஏற்பட வாய்ப்பில்லை. கொஞ்சம் நீங்க பணம் கொடுக்கல் வாங்கலாம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி வருமானம் சிறப்பா இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை இந்த நேரம் சிறப்பா இருக்குது. குடும்பத்திலையும் நல்ல நிலைமை தான். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு எதிர்ப்பாவே போயிட்டு இருந்த வாழ்க்கையில இந்த நேரம் நல்ல நேரம் தாங்க. நோய் நொடி எல்லாமே நீங்குது. வழக்கு விவகாரமும் சாதகமா முடியும். ஆதரவு சிறப்பா இருக்குதுங்க. இந்த நேரம் உங்களுக்குமே சிறப்பு தான். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.